அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே, நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது ஃபிஷ் லவர்ஸ் தமிழ். நான் உங்கள் எஸ்ஆர் பேசுகிறேன். இந்த வீடியோவில் நம்ம aquarium shops ரொம்ப காமனாக அண்ட் ரொம்ப விரும்பி வாங்கக்கூடிய பத்து ஃபிஷ்ஷோட ப்ரைஸ் டீட்டெயிலை பற்றி தான் சொல்ல போகிறேன். ஸோ இந்த வீடியோ வந்து உங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். நீங்கள் ஃபிஷ் வாங்கும்போது ஏமாறாமல் இருக்கிறதுக்கு இந்த வீடியோ ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு ஃபிஷ்ஷாக நான் சொல்ல விரும்புறது வந்து ஃப்ளாரன் ஃபிஷ். ஆக்சுவலி இந்த ஃப்ளாரன் ஃபிஷ் வந்து வாஸ்துக்கு ரொம்பவே பெயர்ப்பான ஃபிஷ். அந்த வாஸ்துவையும் தாண்டி இது வந்து ரொம்பவே ப்ளேஃபுல்லான ஒரு ஃபிஷ்ஷுங்கிறதுனால பிகினர்ஸ்லேருந்து எல்லாருமே இதை வாங்குறதுக்கு ரொம்பவே விருப்பப்படுவாங்க. இந்த ஃப்ளாரன் ஃபிஷ்ஷை நீங்கள் வாங்கணும் அப்படின்னு முடிவு பண்ணிட்டீங்கன்னா இந்த ஃப்ளாரனோட ப்ரீடு எல்லாமே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும். ஆக்சுவலி இது வந்து என்னென்ன ப்ரீடு, இந்தந்த ப்ரீடு வந்து இந்த காஸ்ட்டு அப்படிங்கிறத வந்து உங்களுக்கு நல்லாவே தெரிஞ்சிருக்கணும். இது வந்து ஒவ்வொரு ப்ரீடும் ஒவ்வொரு காஸ்ட்டில் இருக்கும். ஸோ அந்த வீடியோ வந்து நான் உங்களுக்கு தனியாக போடுறேன். இந்த வீடியோவில் நம்ம ஒரு சின்ன ப்ரைஸ் டீட்டெயில் மட்டும் பார்ப்போம். இந்த ஃப்ரை நீங்கள் வாங்கணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் வந்துட்டு ஒரு இருபது ரூபாயிலேருந்தே ஸ்டார்ட் ஆகும். பட் நீங்கள் ஒரு ஒன் ஃபிஃப்டிக்கு வாங்கிக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து அதை வளர்க்குறதுக்கு உங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் வராது. இல்லை நீங்கள் வந்து ஒரு மீடியம் சைஸ் வாங்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் இல்லை தௌசண்ட் எயிட் ஹண்ட்ரடில் வாங்கினீங்கன்னா ரொம்பவே பெனிஃபிஷியலாக இருக்கும் நண்பர்களே. ரெண்டாவது ஃபிஷ்ஷாக நம்ம பார்க்க போகிறது வந்து அரோவனா ஃபிஷ். ஆக்சுவலி இந்த அரோவனா ஃபிஷ்ஷும் ஃப்ளாரன் ஃபிஷ் மாதிரி வாஸ்துக்கு ரொம்பவே பெயர்ப்பான ஃபிஷ். அண்ட் இதுலேயும் நிறைய ப்ரீடு இருக்குது நண்பர்களே. ஸோ இதோட காஸ்ட் வந்து ப்ரீடை பொறுத்து மாறும் நண்பர்களே. ஸோ இதோட வீடியோவும் நான் உங்களுக்கு வேறு ஒரு வீடியோவில் பண்ணுறேன். அண்ட் இதில் வந்துட்டு ஒரு சின்ன ப்ரைஸ் டீட்டெயில் மட்டும் பார்ப்போம். நீங்கள் ஒரு பிகினராக இருக்கீங்க அப்படின்னா நீங்கள் வந்துட்டு சில்வர் அரோவானால ஸ்டார்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு நல்லாயிருக்கும் நண்பர்களே. ஏன்னா சில்வர் அரோவானா வந்து ப்ரைஸ்லேயும் ரொம்ப கம்மியாக இருக்கும் அண்ட் எல்லா மார்க்கெட்ஸ்லையுமே ஈஸியாக அவைலபிளாக இருக்கும். இதோட காஸ்ட்டை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஒரு சின்ன ஃப்ரை வாங்குறீங்க அப்படின்னா ஒரு ஹண்ட்ரட் ருபீஸ்லேருந்து ஃபைவ் ஹண்ட்ரட் வரைக்குமே இருக்குது. பட் நீங்கள் ஒரு நல்ல க்ரோன் அப் சைஸில் வாங்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அது வந்து சைஸை பொறுத்து மாறும். நீங்கள் வந்துட்டு ஒரு பிகினராக இருக்கீங்க, வந்து சின்ன ஃபிஷ்லேருந்து வளர்த்தணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் ஒரு ஃபைவ் ஹண்ட்ரடுக்கு வாங்கிக்கிட்டிங்கன்னா நல்லாயிருக்கும் நண்பர்களே. தேர்டு ஃபிஷ்ஷாக நம்ம பார்க்க போகிறது வந்து மோலி ஃபிஷ். ஆக்சுவலி இந்த மோலி ஃபிஷ் வந்து நிறைய குட்டி போடும் அப்படிங்கிற காரணத்தினாலேயே எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்ச ஒரு ஃபிஷ்ஷாக இருக்குது. அண்ட் இதோட கலர்ஸும் நிறைய இருக்கிறதுனால இது வந்து பார்க்குறதுக்கும் எல்லாம் ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்கும் நண்பர்களே. சின்னதாக இருந்தாலும் ஒரு நல்ல பிகினர் ஃபிஷ்ஷாக இருக்கிறதுனால எல்லாருமே வாங்குவாங்க. ஸோ இதோட காஸ்ட்டும் நம்மளுக்கு வந்து கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கணும். நீங்கள் வந்துட்டு ஒரு ஹாஃப் இன்ச்லேருந்து ஒன் இன்ச்சில் வந்து ஒரு ஃபிஷ் வாங்குறீங்கன்னா ஒரு ஃபிஷ்ஷோட காஸ்ட் வந்து ஒரு அஞ்சு ரூபாயாக இருக்கும். நீங்கள் வந்துட்டு ஒரு க்ரோன் அப் ஃபிஷ் வாங்குறீங்க அப்படின்னா பேர் வந்து டுவெண்ட்டி ஆர் தேர்ட்டி ருபீஸில் இருக்கும். பட் இதுக்கு மேலே விற்றாங்கன்னா அது வந்துட்டு ஒரு கரெக்டான ப்ரைஸாக இருக்காது. ஸோ நீங்கள் வந்துட்டு இந்த ப்ரைஸில் வாங்குனீங்கன்னா பெஸ்ட்டாக இருக்கும் நண்பர்களே. ஃபோர்த்து ஃபிஷ்ஷாக நம்ம பார்க்க போகிறது வந்து கப்பி ஃபிஷ். ஆக்சுவலி இந்த கப்பி ஃபிஷ்ஷோட காஸ்ட்டை பொறுத்த வரைக்குமே ஒவ்வொரு ப்ரீடை பொறுத்து மாறும். ஆக்சுவலி இந்த கப்பி ஃபிஷ் வந்துட்டு நிறைய வெரைட்டிஸில் அவைலபிளாக இருக்குது. ஃபேன்சி டெய்லு, இம்போர்ட்டடு அப்படின்னு நிறைய விஷயம் இருக்குது. ஸோ இதில் வந்துட்டு நீங்கள் சாதாரணமாக ஒரு நார்மல் ப்ரீட் வாங்குறீங்க அப்படின்னா ஒரு பேரோட காஸ்ட் வந்துட்டு ஃபைவ் ருபீஸ்லேருந்து டென் ருபீஸ் வரைக்கும் இருக்கும். பட் நீங்கள் ஃபேன்சி டெய்ல் இந்த மாதிரி ட்ரை பண்ணணும்னு நினச்சிங்கன்னா ரொம்பவே அதிகமாக இருக்கும். ஆக்சுவலி ஒரு தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் வரைக்குமே இருக்குது. ஸோ நீங்கள் வந்துட்டு உங்களோட ப்ரீடை பொறுத்து இதோட காஸ்ட் மாறும் நண்பர்களே.
ஃபிஃப்த்து ஃபிஷ்ஷாக நம்ம பார்க்க போகிறது வந்து கோல்டு ஃபிஷ். ஆக்சுவலி இந்த கோல்டு ஃபிஷ் வந்து தெரியாதவங்க யாருமே இருக்க முடியாது. ஏன்னா இந்த கோல்டு ஃபிஷ் வந்து எல்லா அக்வேரியம்லையுமே ரொம்ப ஈஸியாக அவைலபிளாக இருக்கக்கூடிய ஒரு ஃபிஷ்ஷு. ஸோ இதோட காஸ்ட்டை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஃபீடிங் பர்பஸ்க்காக வாங்குறீங்க அப்படின்னா ரொம்ப ஒரு சின்ன ஃப்ரை கொடுப்பாங்க. அது வந்து ஒரு ரூபாய்க்கே கொடுப்பாங்க. ஸோ நீங்கள் அதை வாங்கி வளர்த்துறீங்க அப்படின்னா அது வந்து கண்டிப்பாக பெஸ்ட்டாக இருக்காது. ஏன்னா சீக்கிரம் இறந்துரும். நீங்கள் வந்துட்டு வளர்த்துறதுக்காக வாங்குறீங்க அப்படின்னா ஒரு பேர் வந்து ஒரு தேர்ட்டி ருபீஸ்க்கு வாங்குனீங்கன்னா உங்களுக்கு பெஸ்ட்டாக இருக்கும் நண்பர்களே. ஆறாவது ஃபிஷ்ஷாக நம்ம பார்க்க போகிறது வந்து ஷார்க் ஃபிஷ். ஆக்சுவலி இந்த ஷார்க் ஃபிஷ்லேயே நிறைய வெரைட்டிஸ் இருக்குது. நீங்கள் பிளாக் ஷார்க் எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு பேர் வந்து டுவெண்ட்டி ருபீஸ் கொடுப்பாங்க. நீங்கள் ஒயிட் ஷார்க் எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு டென் ருபீஸ் வந்து டிஃபர் ஆகும். அதாவது பிளாக் ஷார்க்கில் இருந்துட்டு அதாவது ஒரு பேர் வந்து ஒரு தேர்ட்டி ருபீஸுக்கு விற்பாங்க. பட் நீங்கள் ரெயின்போ ஆல்பினோலாம் எடுத்துக்கிட்டிங்கன்னா டிஃபர் ஆகாது. இதோட காஸ்ட் வந்து ஒரே மாதிரி தான் இருக்கும். ஒரு எயிட்டி ருபீஸ் கொடுப்பாங்க. மேக்ஸிமம் ஒரு ஹண்ட்ரட் ருபீஸ் கொடுத்தாங்கன்னா ஒர்த்தாக இருக்கும். அதுக்கு மேலே விற்றாங்கன்னா கண்டிப்பாக ஒர்த் இல்லை நண்பர்களே. அடுத்தது ஏழாவதாக நம்ம பார்க்க போகிறது வந்து ஏஞ்சல் ஃபிஷ். ஆக்சுவலி இந்த ஏஞ்சல் ஃபிஷ் வந்துட்டு நம்மளுக்கு ஒரு பேர் வந்து ஃபார்ட்டி ருபீஸ்க்கு வாங்குனீங்கன்னா உங்களுக்கு வளர்க்குறதுக்கு ஈஸியாக இருக்கும். இது கம்மியாக கூட கொடுப்பாங்க. பட் நீங்கள் வந்துட்டு இந்த ஃபார்ட்டி ருபீஸில் வாங்கிக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு வளர்க்குறதுக்கு பெஸ்ட்டாக இருக்கும் நண்பர்களே. எட்டாவது ஃபிஷ்ஷாக நம்ம பார்க்க போகிறது வந்து கொய் ஃபிஷ். ஆக்சுவலி இந்த கொய் ஃபிஷ் வந்து எல்லாருமே விரும்பி வாங்கக்கூடிய ஒரு ஃபிஷ்ஷாக இருக்கும். காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னா இதோட லைஃப் ஸ்பேன் தான். இது வந்து ஃபிஃப்டி இயர்ஸ் வரைக்குமே நீங்கள் வந்துட்டு ரொம்ப பத்திரமா பார்த்துக்க முடியும். ஸோ இது வந்து எல்லாருமே விரும்பி வாங்கக்கூடிய ஒரு ஃபிஷ். ஸோ நீங்கள் வந்து ஸ்டார்டராக இருக்கீங்க, பிகினராக இருக்கீங்கன்னா நீங்கள் வந்துட்டு ஒரு தேர்ட்டி ருபீஸ்க்கு ஃபிஷ்ஷை வாங்கினீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப பெனிஃபிட்டாக இருக்கும். ஒன்பதாவது ஃபிஷ்ஷை நம்ம பார்க்க போகிறது வந்துட்டு ஜீப்ரா ஃபிஷ். ஆக்சுவலி இந்த ஜீப்ரா ஃபிஷ் வந்து ஒரு நல்ல ஃபீடர் ஃபிஷ்னு தான் சொல்லணும். ஏன்னா உங்கள் வீட்டில் வந்துட்டு ஒரு அரவானா ஃபிஷ்ஷோ இல்லை ஃப்ளாரன் ஃபிஷ்ஷோ வச்சிருக்கீங்க அப்படின்னா அந்த ஃபிஷ்ஷுக்கு வந்துட்டு ஒரு லைஃப் ஃபீட் கொடுக்கணும் அப்படின்னு நினைக்கும் போது நீங்கள் இந்த ஜீப்ரா ஃபிஷ்ஷை கொடுத்தீங்கன்னா ரொம்பவே நல்லாயிருக்கும் நண்பர்களே. உங்கள் ஃபிஷ்ஷஸ் வந்து ரொம்ப விரும்பி சாப்பிடக்கூடிய ஒரு ஃபீடர் ஃபிஷ்ஷாக இருக்கும். அண்ட் இது ஒரு நல்ல ஸ்கூலிங் ஃபிஷ்னே சொல்லலாம். இதோட காஸ்ட்டை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஒரு பேர் வந்துட்டு டென் ருபீஸ்க்கு வாங்கலாம், இல்லை மேக்ஸிமம் டுவெண்ட்டி ருபீஸ்க்கு வாங்கலாம். அதுக்கு மேலே வாங்குறது வந்து நல்லா இருக்காது நண்பர்களே. அண்டு கடைசியாக நம்மளோட வீடியோவில் பார்க்க போகிற ஃபிஷ் வந்து நம்ம எல்லாரோட வீட்லேயும் காமனாக இருக்கக்கூடிய பீட்டா ஃபிஷ். இந்த பீட்டா ஃபிஷ்ஷோட ப்ரைஸை பொறுத்த வரைக்கும் இது வந்து ப்ரீடை பொறுத்து மாறும். ஆக்சுவலி இது வந்து தேர்ட்டி ருபீஸ்லேருந்தே அவைலபிளாக இருக்கும். நார்மலாக வந்து நீங்கள் ஃபுல் மூணோ ஆஃப் மூணோ எடுக்கிறீங்கன்னா ஒரு தேர்ட்டி ருபீஸ்லேருந்தே ஒரு பீட்டா ஃபிஷ் வந்து அவைலபிளாக இருக்கும். நீங்கள் ஒரு பிகினராக இருக்கீங்க, நல்ல ஃபிஷ்ஷாக தேர்ந்தெடுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் ஒரு ஹண்ட்ரட் ருபீஸில் வாங்கினீங்கன்னா உங்களுக்கு கரெக்டாக இருக்கும் நண்பர்களே. ஸோ இந்த வீடியோ வந்துட்டு உங்களுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இது வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். அண்ட் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.